Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, உலகத்தினால் உண்டாகும் அழைப்புக்கள். இன்றைய தியான வசனம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல். தியானம். ஒரு ஊரிலிருந்த ஐஸ்வர்யமுள்ள வியாபாரி ஒருவன் அந்த ஊரின் கடற்கரை அருகே பல களியாட்டங்களும் விளையாட்டுகளும் நிறைந்த பெரிதான உல்லாச பூங்கா ஒன்றை கட்டினான். பல இடங்களிலிருந்து அந்த பூங்காவிற்கு ஜனங்கள் திரண்டு வந்தார்கள். ஆனாலும் வார இறுதி நாட்களிலே ஊரிலே வாழும் மக்களில் அதிகப்படியானோர் காலை ஆலயத்திற்கு செல்ல வேண்டி இருந்ததால் அந்த பூங்காவின் லாபமானது அந்த வியாபாரியானவன் எதிர்பார்த்ததை விட மிக குறைவாகவே இருந்தது. இந்த குறைவை ஈடு செய்வதற்கு என்ன செய்ய முடியும் என அந்த வணிகத்தின் பிரமுகர்கள் கலந்து ஆலோசித்தார்கள். அங்கிருந்த பிரமுகர்களில் ஒருவன் அவர்களை நோக்கி, அந்த பூங்காவின் தங்கும் விடுதிகளுக்கு அருகிலே ஒரு ஆலயத்தை நிறுவுங்கள். வார இறுதி நாட்களிலே காலையிலே நேரத்தோடு அங்கே ஆராதனைகளை வைக்க ஒழுங்கு செய்யுங்கள். அப்போது ஜனங்கள் வந்து ஆலயத்திற்கு சென்று பின்னர் பூங்காவிற்கு வருவார்கள் என்று கூறினான். அந்த ஆலோசனை வியாபாரிக்கு மிகவும் ஏற்புடையதாக இருந்ததால் உடனடியாக அந்த திட்டத்தை அமுல்படுத்த ஏற்பாடு செய்தான். எப்படி அதை செய்தான்? நாங்கள் உல்லாசத்துறையில் மட்டுமல்ல, ஊர் ஜனங்களின் சேம நலத்தையும் கருதி ஒரு ஆலயம் நிறுவுவதற்காக பெருந்தொகையான பணத்தை முதலீடு செய்கின்றோம் என்று விளம்பரப்படுத்தினான். அந்த ஊரில் வாழ்ந்த கணிசமான ஜனங்களுக்கு அந்த திட்டம் மிகவும் வரவேற்புக்குரியதாக இருந்தது. சிறுவர்கள், வாலிபர்கள் காலை ஒரு மணி நேர ஆராதனைக்கு பின்னர் அந்த நாளை மிகவும் களிப்புடன் கழித்தார்கள். அந்த போக்கிலேயே செல்ல ஆரம்பித்தார்கள். பிரியமானவர்களே, இந்த உலகமும் உலகத்திற்குரியவைகளும் போகின்ற போக்கை நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். அவர்களுடைய இலக்கு என்ன என்பதையும் உங்களுடைய இலக்கு என்ன என்பதை மறந்து போய் விடாதிருங்கள். உங்கள் விசுவாச வாழ்க்கைக்கு ஆதரவாக இருக்கின்றோம் என்று உலகம் உங்களை அழைக்கும் போது மதியற்றவர்களைப் போல அதற்கு உடன்படாதிருங்கள். வாழ்வு உண்டு என்று உலகம் கூறும்போது அது வஞ்சகமான அழைப்பு என்பதை வேதம் தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? ஜெபம் செய்வோம். என் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகும்படி அழைத்த தேவனே, இந்த உலகத்தில் நன்மையாக தோன்றும் வஞ்சகமான திட்டங்களுக்கு நான் உடன்படாதிருக்க எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் தொடக்கம் 14ஆம் வசனம் வரை.